முருகாச்சரணம். கந்தர் அந்தாதி பாடல் இருபத்தி ஆறு, செவிக்குன்ற வாரண அப்படின்னு துவங்குகிற பாடல். இந்த பாடலில் அருணகிரிநாதர் சொல்கிறார், நான் உன்னுடைய திருப்புகழை கேட்டுண்டே இருக்கேன். அந்த திருப்புகழை கேட்டுண்டே இருக்கிற போது எனக்கு இந்த பிறவிங்கிற பிணியே இருக்காது. உன்னுடைய கோழி சொல்கிறது, கொடியில் இருக்கிற கோழி சொல்கிறது, நீ பயப்படாத, உன்னை காப்பாற்றுறதுக்கு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறது. அஞ்சல் அஞ்சல் என்று வாழ்வித்து நின்றன அப்படின்னு புய வகுப்பில் சொல்லுவார் அருணகிரிநாதர். அது மாதிரி இந்த பாடலில் சொல்கிறார், அஞ்சல் என்று கோழி சொல்கிறதாம். நீ முருகனை ப பற்றிய பாடல்களை கேட்டுக்கொண்டே இருக்க, அவனுடைய புகழை உன் காதில் இடைவிடாமல் ஒலித்து கொண்டிருக்குமாறு இருக்க, அதனால் உனக்கு எந்த விதமான பயமும் வேண்டாம். அதை தவிர இந்த ஜென்மா எடுக்கிறோம் எதனால்? பழைய வினைகளினால். இந்த பழைய வினைகளினால் இந்த ஜென்மா எடுக்கிற போது அந்த ஜென்மாவில் ஆசை வந்து மலை போல குவியறது. இந்த ம மலை போல ஆசைகள் பெருகுகிறதுனால திரும்ப திரும்ப பிறவி எடுக்கும்படியாக ஆகிறது. அதையெல்லாம் அந்த வேலாயுதம் ஒழித்து விடுமா. உன்னுடைய வள்ளி தேவயானை இரண்டு பேரோட பாத தீட்சை எனக்கு கிடைக்கிறது. அவர்களுடைய திருவடி தாமரைகள் என் மேலே, என் தலை மேலே படுறது. உன்னுடைய திருப்புகழை நான் இடைவிடாமல் கேட்டுக்கொண்டிருக்கேன். அதனால எனக்கு பிறவி பிணி இல்லை. அதை இந்த உன் கையில் இருக்கிற வேலாயுதம் அழித்து விடும். உன்னுடைய கோழி கொடியானது கோழியானது சொல்கிறது, நீ பயப்படாதே என்று. இதை தவிர எனக்கு வேற என்ன வேண்டும்? வள்ளி தெய்வயானையோட பாத தீட்சையே கிடைச்சப்புறம் எனக்கு வேறு என்ன வேணும்? நான் எதுவும் கேட்கல அப்படின்னு சொல்கிறார் இந்த பாடலில். ரொம்ப அழகான பாடல். இப்போது பாட்டை பார்ப்போம். செவி குன்றவாரண நல்கிசை பூட்டவன் சிந்தையம்பு செவி குன்றவாரண மஞ்சள் என்ற ஆண்டது நீண்ட கண்ம செவிக்குன்ற வாரண வேலாயுதம் செற்றதுற்றன கட்செவிக்குன்ற வாரண வள்ளி பொல் தான் மற்றென்றேடுவதே. இந்த சொல் பிரிவை பார்த்தோன்னா, செவிக்கு உன் தவா ரண நல்கு இசை பூட்ட வன் சிந்தை அம்புஜ வி குன்ற வாரணம் அஞ்சல் என்று ஆண்டது நீண்ட கண்ம ஜே குன்றவா ரண வேலாயுதம் செற்றது.
வாரண வள்ளி பெற்றாள் உற்றன மற்றென் தேடுவதே. இந்த பாடலில் திருச்செங்கோட்டை பற்றியும் திருப்பியும் சொல்கிறார். கட்செவி குன்ற அப்படின்னு சொல்கிறார். கட்செவி குன்ற நாலாவது வரியில் இருக்கிறத முதல்ல எடுத்துப்போம். கண்களையே காதாக கொண்ட பாம்பு, அந்த பாம்பு மலை சர்ப்பகிரி, அது நாகாச்சலம். அந்த கட்செவி குன்ற நாகாச்சலத்தில் இருக்கின்ற முருகப்பெருமானே, முதல் வரிக்கு போவோம். இப்போ செவிக்கு என்னுடைய காதுக்கு உன் தவா ரண நல்கு இசை பூட்ட. தவா அப்படின்னா நீங்காத, எப்பொழுதும் இடைவிடாமல் கேட்டுக்கொண்டிருக்கின்ற உன்னுடைய இசை, உன்னுடைய கீர்த்தியை, உன்னுடைய புகழை, ரண நல்கு அந்த பாடலை எப்பொழுதும் கேட்டுக்கொண்டிருக்கிற உரிமையை, அதனால் உனக்கும் எனக்கும் ஒரு விடாத ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொடுக்கின்ற உன்னுடைய இசையை, உன்னுடைய பெருமையை கேட்டுக்கொண்டே இருப்பதனால் வன் வலிய சிந்தை என் இதயமான அம்புஜ, அம்புஜம்னா தாமரை, சிவந்த தாமரையில் இருக்கும் வி ஜீவாத்மா, ஜீவாத்மாவாகி, வீணா பக்ஷின்னு அர்த்தம், பறவை. இங்கே வந்து பக்ஷிங்கிறது இந்த ஜீவாத்மாவை குறிக்கும். குன்ற இந்த ஜீவாத்மாவானது இந்த உலக வாழ்க்கை இயலை பார்த்துவிட்டு நடுங்கும் போது, இந்த இல்லற இன்பங்களை எல்லாம் பார்த்து நடுங்கும் போதும், வாரணம் உன் கொடியாகிய சேவல் அஞ்சல் என்று ஆண்டது, நீ பயப்படாதே என்று சொல்லி என்னை அடிமை கொண்டது. நீண்ட கண்ம, நீண்டன தொடர்ந்து வருகின்ற மிக பெரிய கண்ம கர்ம வினைகளால் ஏற்படுகின்ற, முன் செய்த கர்ம வினைகளால் ஏற்படுகின்ற ஜே ஜனனம், அந்த ஜனனத்தின் விதையாக அமைந்தது. குன்றவா, குன்று அவா, அவானா ஆசை. இந்த ஜென்மம் ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்ததே இந்த ஆசைதான். அதே போல மலை போல நிறைந்த ஆசையை, ஆசைகளை ரண வேலாயுதம், வே உன்னுடைய வேலாயுதமானது போர் புரிந்து அழிக்கிறது, இந்த ஆசைகளை முழுவதுமாக அழிக்கிறது. செற்றது தகர்த்து விட்டது, இந்த ஆசைகளை நீக்குகிறது.
அதாவது இந்த உன் கையில் இருக்கிற வேலாயுதமானது என்னுடைய முன் வினைகளினால் ஏற்படக்கூடிய என்னுடைய பெ பெரிய தொடர் ஜென்மத்தை, இந்த தொடர் ஜென்மம் ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கின்ற மலை போன்ற ஆசை கூட்டத்தையும் முழுவதுமாக தகர்க்கிறது. வாரண வள்ளி பொற்றாள் உற்றன. வாரண வள்ளி, வாரணம்னா தேவயானை, தேவயானை வந்து கிரியாசக்தி, வள்ளி வந்து இச்சாசக்தி. இந்த இச்சாசக்தி கிரியாசக்தி ஆகிய இருவரும் பொற்றாள் உற்றன, அவர்களுடைய திருவடி தாமரைகள் என்னுடைய தலையில் வந்து அமர்ந்தன. மற்ற என் தேடுவதே, இனி நான் சம்பாதிக்க வேண்டியது என்ன இருக்கிறது, எனக்கு இனிமேல் என்ன வேண்டும்? வள்ளி தெய்வயானை இருவருடைய திருவடி தீட்சை எனக்கு கிடைத்து விட்டது. உன்னுடைய வேலாயுதம் என்னுடைய ஆசை கூட்டத்தை, மலை போல் இருக்கிற ஆசை கூட்டத்தை தகர்த்து விட்டது. உன்னுடைய கோழி கொடியானது நீ பயப்படாதே, இந்த பிறவியை பார்த்து, இந்த பிறவி துன்பத்தை பார்த்து நீ பயப்படாதே என்று எனக்கு நம்பிக்கை கொடுக்கிறது. நாகாச்சல வேலவா, எனக்கு இப்பிறவியில் வேற என்ன வேண்டும் அப்படின்னு இந்த பாடலில் கேட்கிறார். முருகாச்சரணம்.